Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாக்ஸின் யுபிஎஸ் 600va இது வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ஃபாக்ஸின்னு, ஜெபியான், அதே மாதிரி ஷார்ப்பு மூணுக்குள்ளே ஆத்தரைஸ்டு சர்வீஸ் பார்ட்னர். திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டு டிஸ்ட்ரிக்கும். ஃபாக்ஸின் இன்வாரண்டி யூபிஎஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அட்ரஸ்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோவில் இங்கே உள்ளவங்களாம் அனுப்பி விட்டாங்கன்னா இன்வாரண்டியாக இருந்தால் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் என்ன கம்ப்ளைண்ட்டோ நம்ம பார்த்து கொடுத்துடலாம். அவுட் ஆஃப் வாரண்டியாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதில் என்ன அப்படின்னா, புது யூபிஎஸ்ஸு பேக்கப் இல்லை அப்படின்னு கஸ்டமருக்கு கொடுத்து ரிட்டர்ன் ஆனது என்ன கம்ப்ளைண்ட்டு, எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த யூபிஎஸ் வந்து நம்மளுக்கு திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்கு. சுரேஷ் கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ யூபிஎஸ் வந்து நம்ம வெளியே எடுத்தாச்சு. 360 what capacity இது. அவுட்புட் வோல்டேஜ் வந்து 230 volt AC plus or minus 10% tolerance. Input 230 volt ஏசியில் தான் ஒர்க் ஆகும். Frequency 50 hertz. Sine wave inverter இது. கோல்டு ஸ்டார்ட் ஃபங்க்ஷன் இதெல்லாம் இதில் கொடுத்துருக்க ஆப்ஷன். பிஎம்எஸ் இது வந்து இன்பில்ட்டாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் லித்தியம் அயன் பேட்டரினாலும் போட்டுக்கலாம். லித்தியம் அயன் பேட்டரி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ போடுவேன். இதுதான் ஃபாக்ஸின் யூபிஎஸ். ஆன் பண்ணலாம். பொதுவாக பேக்கப் இல்லை அப்படின்னா நம்ம என்னதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னா, பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுதான்னு சொல்லி பார்க்கணும். இதே மாதிரி ஏதாட்டு லோடு கொடுக்கும்போது பேட்டரியோட கரண்ட் வந்து ரொம்ப உட்காருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். சரி, இப்போ நம்ம இதை கலத்தி தான் செக் பண்ணணும், பேட்டரிக்கு சப்ளை போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை நம்ம அந்த யூபிஎஸ்க்கு கீழே ஏதாட்டும் ஸ்க்ராட்ச் ஆகிற மாதிரி ஏதாட்டும் ஒரு பபுள் ஷீட் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி வச்சுக்கிட வேண்டியதுதான். இது வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். ஜெபியான்லேயும் அதே மாதிரி தான். இப்போ இதில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா மேலே உள்ள இது வந்து தனியாக கலந்துரும். நம்ம பேட்ரி, டிரான்ஸ்ஃபார்மர், மெயின் பிசிபி எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இது எல்லாத்தையும் கலத்திடும் ஃபஸ்ட்டு. இது கலத்துறதுக்கு முக்கியமான ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர். நம்ம நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கலத்த முடியாது. இதில் இந்த ஒரு மாதிரி காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக நம்ம கட்டிங் மிஷினை வச்சு ஃபுல்லாத்தையுமே நல்லா கிரைண்டிங் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் இதை ஈஸியாக நம்மளால் கலத்த முடியும். இல்லைன்னா இது இவ்வளோ காடு போகும், போய் தட்டிக்கிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக போகாது. இந்த இடத்துலையும் ஒரு ஸ்க்ரூ இருக்கும்.
எல்லா ஸ்க்ரூவையுமே லூஸ் பண்ணியாச்சு. யூபிஎஸ்ஸை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே திருப்பி வச்சுட்டு இதை அப்படியே எடுத்து இப்படி போட்டுக்கலாம். இது பேட்ரி கலத்தி இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம இதில் உள்ள காம்பனன்ட்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வரும், step down and step up transformer. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடியது என்ன அப்படின்னா பேட்ரி, 12 வோல்ட் பேட்ரி தான். இது வந்து மேக்ஸிமம் 7.5 ஆம்ஸ் போட்டிருப்பாங்க, இல்லைனா 12 ஆம்ஸ் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு மெயின் பிசிபி. இதுதான் வந்து பேட்ரி சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங் ஆகக்கூடியதுக்குள்ளே மெயின் பிசிபி. மேக்ஸிமம் இதில் பிசிபி கம்ப்ளைண்ட் வரும், இல்லைனா பேட்ரி கம்ப்ளைண்ட் வரும். டிரான்ஸ்ஃபார்மர் அவ்வளோ சீக்கிரத்தில் கம்ப்ளைண்ட் வராது. இப்போ உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதை எப்படி செக் பண்ணுறது, பேட்ரி சார்ஜ் ஆகுதா இல்லையான்னு சொல்லி எப்படி செக் பண்ணுறதுன்னு சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்ன பண்ணால் மல்டிமீட்டரில் டிசி மோடில் போட்டுட்டு பேட்ரியில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப் வைக்க போகிறோம். 12.9 வோல்ட் இருக்குது, ஓகே தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா யூபிஎஸோட சார்ஜிங் கேபிள், இந்த கேபிளை இதில் போடலாம். இப்போ போட்டு ஆன் பண்ணும்போது இங்கே ரிலே சவுண்டு கேட்கணும். டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேட்ரி வந்து சார்ஜிங் நடக்கணும். அதான் சார்ஜிங் ஆகுதான்னு சொல்லி பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா யூபிஎஸ்ஸை டேர்ன் ஆன் ஆகலை, 13.3 வோல்ட் வருது. அப்போது ஓகே தான், ரிட்டர்ன் கரண்ட் வருது. இன்னொரு விதமாகவும் செக் பண்ணலாம். எப்படின்னு சொல்லுது பாருங்கள். இப்போ யூபிஎஸ்ஸை ஆன் பண்ணி விட்டுறணும். இப்போ ஆன்லேயே இருக்கா? ஆனில் இருக்கும்போது இந்த பேட்டரியோட பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் ப்ரோப் ஏதாட்டும் ஒரு லைனை வந்து கலத்தி விட்டுறணும். இப்போ ஏதாட்டும் ஒரு ப்ரோப்பை நான் கலத்தி விடுது பாருங்கள். கலத்தி விடும்போது என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃப் ஆகக்கூடாது யூபிஎஸ். பாருங்கள், பேட்டரியோட பாசிட்டிவ் எண்டை நான் கலத்தி விட்டுட்டேன். ஆனால் யூபிஎஸ் ஆனில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து டேரெக்டாக 230 வோல்ட்லேருந்து டிரான்ஸ்ஃபார்மர் 12 வோல்ட் சப்ளை போர்டுக்கு போகுது. அதனால தான் யூபிஎஸ் ஆனில் இருக்குது. அப்போது சார்ஜிங் கரண்ட் வந்து ஒர்க் ஆகுது. பேட்ரி தான் கம்ப்ளைண்ட். பேக்கப் நிற்க மாட்டேங்குது அப்படின்னாலே பேட்ரி தான் ப்ராப்ளம். இப்போ நம்மகிட்ட ஒரிஜினல் ஃபாக்ஸின் பேட்ரி இருக்குது. உங்களுக்கு காமிக்க பாருங்கள், ஃபாக்ஸின் இருக்குது, ஜெபியான் இருக்குது. இப்போ ஃபாக்ஸின் பேட்ரி வந்து நம்ம இந்த பழைய பேட்டரியை கலத்திட்டு ரீப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். சில பேட்டரிலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வோல்டேஜ் வந்து நல்லா வந்த மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு லோடு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி பேட்டரி ஃபுல்லாக எம்ஹெச் இந்த மாதிரி கன்சென்ட் அப்படிங்கிற பேட்ரி தான் வரும். இப்போ இதில் நம்ம ஃபாக்ஸின் பேட்டரியை உள்ளே லோட் பண்ணலாம். இது வந்து 7.2 ஆம்ஸ் பேட்ரி.
நெகட்டிவ் அண்ட நெகட்டிவ் டெர்மினலில் கொடுத்தாச்சு. பாசிட்டிவில் நம்ம கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 1 hour ஃபுல்லாக சார்ஜிங்கில் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு பேட்ரி பேக்கப் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து அகைன் வோல்டேஜ் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடணும். 12.9 வோல்ட் இருக்குது. இப்போ இது சார்ஜிங் ஏறிட்டு தான் இருக்குது. 13 வோல்ட் மாறிட்டு சார்ஜிங் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. நல்லா ஃபுல் இதில் பார்த்திங்கன்னா பேட்டரியோட வோல்டேஜ் அதிகபட்சம் 13.5 எல்லாம் தாண்டியே போகும். இதுமாதிரி ஃபுல் ட்ரெயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11.5 அந்த இதுலேயே இது கட் பண்ணி விட்ரும். யூபிஎஸ் வந்து 13.1 வந்துட்டு பார்த்திங்களா, 0.2 வோல்ட்டு கூடிக்கிட்டே இருக்குது. ஓகே தான், நம்ம பேட்ரி ரீப்ளேஸ் பண்ணாலே இப்போ இந்த யூபிஎஸ் வந்து ரெடி ஆகிட்டு. ரொம்ப சிம்பிளாக பேட்ரி பேக்கப் ப்ராப்ளம்னா பேட்ரி இப்படி தான் சிம்பிளாக ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். திருப்பி நெக்ஸ்ட்டு அதே மாதிரியே நம்ம எப்படி கலத்தணுமோ அந்த மாதிரியே யூபிஎஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காடியில் இப்படியே உட்கார வச்சுட்டு ஸ்க்ரூவை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா இந்த பாடி வந்து கரெக்டாக லாக் ஆகி க்ளோஸ் ஆயிரும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபாக்சின் கேபினெட்டோட சைடு பாடி எல்லாமே க்ளோஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணியாச்சு. 1 hour கம்ப்ளீட்டாக வந்து பேட்ரி வந்து ஃபுல் சார்ஜ் ஆகணும். சார்ஜ் ஆனால் தான் கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பேட்ரி பேக்கப் வந்து ஃபஸ்ட்டு 2 மினிட்ஸ் கூட நிற்கலை அப்படின்னு சொன்னாங்க. புது பீஸாக வாங்கி கொடுத்து நம்ம புது பேட்ரி போட்டு விட்டோம். கண்டிப்பாக மினிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸை தாண்டியே நிற்கும். கம்பெனிலேருந்து சொல்கிறது 20 மினிட்ஸ் சொல்லுவாங்க, ஆனால் 10 மினிட்ஸை தாண்டியே நிற்கும். ஏன்னா அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப lower end monitor, CPU use பண்ணுறது, டுவல் கோரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு மானிட்டரும்பாங்க. ஆனால் இப்போ நம்ம சைடில் யாருமே அந்த மாதிரி மானிட்டர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. எல்லாம் 20 இன்ச்சு 22 இன்ச்சு யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி கான்ஃபிகரேஷன் பார்த்திங்கன்னா i5, அதிலே கிராஃபிக்ஸ் கார்டு, அது லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் வாட்ஸு கூட. சிலவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூபிஎஸ்லேயே பார்த்திங்கன்னா பிரிண்டர் முதற்கொண்டு கனெக்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணவே கூடாது, போர்டு ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம யூபிஎஸ்சில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எப்படிலாம் வருது, அதை எப்படிலாம் சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். Thank you friends, video பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.